வேட்டப்புள்ளி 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 வேட்டப்புள்ளி. கண்ணாடி கண்ணாடி அன்போடு கேட்டுக்கொள்கிற நண்பர்கள் நம்பர் 5 சூப்பர் கலக்குதியா கருப்பு கால கலக்கராயா. நம்பர் 5 சாமையா. ஆரம்ப ஆரம்ப மிக அருமை. சமடா சமடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏழு மலை ஏழு மலை மலடா மலடா. மாடு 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 மாடு. ரைட் சைடு ரைட் சைடு. என்னடா 95. சூப்பரியா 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 சூப்பரியா. கலக்குது கலக்குது. ஓடிய வேகம். நம்ம இறங்கி இறங்கி யாரா கேட்டீங்களா? கீழே இறங்கிக்கோ, கீழே இறங்கிக்கோ. போலீஸ் வருது, கீழே இறங்கிக்கோ. அடி கொடுக்குறாங்க, இறங்கிக்கோ கீழே. அவங்க வராதுக்கு முன்னே இறங்கிக்கோ. மாடு மாடு மாடு. லேட் பண்ணாத. சூப்பரா சூப்பரா சூப்பரா. சமடா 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 சமடா. 146 146. ஆதி பகவான். சமடா சமடா. அடா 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 அருமடா. பல்சர் ராணி அதாங்க. பல்சர் ராணி பல்சர் ராணி பல்சர் ராணி. சமடா அழகு அழகு. 205 நம்பர் 205 நம்பர் 205. ஓடிய வேகம் 182. Full right full right full right. 182 full right full right full right full. Super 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 super. Super. Mudiyampatti மின்னல் ராணி. சூப்பர். முடியாம்பட்டி மின்னல் ராணி. முடியாம்பட்டி மின்னல் ராணி. முடியாம்பட்டி மின்னல் ராணி. முடியாம்பட்டி மின்னல் ராணி. ஓடிய இந்த மென்டல் ரைட் மென்டல் தான் மென்டல் தான். Right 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 right. Super super. கலக்குறியா கலக்குறியா. சூப்பரியா சூப்பரியா. ஓடியா ஐயா. லாவண்யா எக்ஸ்பிரஸ் நம்பர் லாவண்யா எக்ஸ்பிரஸ் தான் 128. லாவண்யா எக்ஸ்பிரஸ் கலக்குதியா கலக்குது. அருமை அருமை மிக அருமை.
நம்பர் 55, சம. நம்பர் 55 சென்டர். நம்பர் 55, அருமை, மிக அருமை. சூப்பர், சூப்பர். ஓடிய வேகம். தேவர் மகன் காட்டுப்புலி. Full right, full right, full right. சமடா, சமடா, அழகுடா, அருமைடா, அருமை, அருமை. 209, 209. நெல்லூர்பேட்டை அம்மு, அம்முயா. நெல்லூர்பேட்டை அம்மு, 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 அம்மு ஓடிய வேகம். நம்பர் 198. கலக்குதியா, கலக்குது, கலக்குது. சம, அழகு, அழகுடா, அருமை, அருமை.
And team.
210, number 210. சமடா, சமடா, சூப்பர், சூப்பர். கலக்குதுடா, கலக்குது, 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 கலக்குது. லெஃப்ட், ராஜாதி ராஜா லெஃப்ட், ராஜாதி ராஜா லெஃப்ட்டா, ராஜாதி ராஜா லெஃப்ட், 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 லெஃப்ட். 169, 169. சூப்பர். 169. சம. ஓடி யாரா கை நிட்டுருவேன். 186, 186 right side, 186 right side, right side, 186. அருமை, அருமை, அருமை. நம்பர் 43. கலக்குதியா, சூப்பரியா, சென்ட்ரு, சென்ட்ரு. அருமை, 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 அருமை. சம, சமடா, கலக்குதுடா. ஒரு நாள் கையை முடியாது. 184, நம்பர் 184 left, full left, full left, full left. ஓடிய வேகம்.